நன்றும் தீதும் பிறர் தர வாரா. நமக்கு நல்லது நடந்தாலும் நமக்கு கெட்டது நடந்தாலும் நம்ம சம்மதம் இல்லாமல் எதுவும் நடக்க போகிறது இல்லைங்க. வாழ்க்கையில் எல்லாரோட வாழ்க்கையிலையும் உங்களுக்கு பெரிய நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னு விதி இருந்தாலும் அது உங்களால் மட்டும்தான் ஆக முடியும். நீங்கள் இன்னைக்கு இன்றைய பொழுதை சந்தோஷமாக கழிக்கணும், சந்தோஷமாக இன்றைய பொழுது நமக்கு அமையணும், நாம் நினச்ச மாதிரி அமையணும் அப்படின்னாலும் நம்மளால் தான் முடியும். அதே இந்த பொழுது எல்லாம் காலியாகி நம்மளை ஒரு பெரிய சிரமத்துக்குள்ளாக்குனாலும் நம்மளால் தான் அது நடக்கும். அதான் நன்றே வருகினும் தீதே வருகினும். அபிராமி அந்தாதியில் ஒரு பாட்டே இருக்கு. அந்த அபிராமியுடைய பாதத்தில் நாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா அவ பார்த்துப்பான். அதனால் நமக்கு மற்றவர்களால் எந்த கெடுதல் வருது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத விட நம்மால் நம்மளை எவ்வளோ சேஃப்டி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். என் உறவுகளே, என் சொந்தங்களை, உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி எல்லாரும் வீட்லேயும் இருக்கிற ஒரு பெரிய செய்தி என்னென்னா, என் வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா, என் வீட்டில் ஏதாவது கெட்ட சக்தி இருக்கா, சம்பாதிக்கிற காசு தங்க மாட்டேங்குது, எங்கள் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, தண்ட செலவு அதிகமாக வருது, நான் என்ன சம்பாதிச்சாலும் என்ன நான் செலவு பண்ணாலும் கோடியில் கொட்டி கொடுத்தாலும் எனக்கு ஒரு கௌரவம் வர மாட்டேங்குது, நான் நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. இது மாதிரி கேள்விக்கு மேலே அடுக்கிக்கிட்டே போகலாம். நான் ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கிறேன், ஆனால் என் வீட்டில் எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நான் சொசைட்டியில் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கிறேன், ஆனால் எனக்கு வீட்டில் ஒரு சொந்தம் கூட இல்லை. நான் என்ன விரும்பினவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னை நேசித்தவங்க விலகி போயிட்டாங்க, என் பிள்ளைகளுக்கு நான் லட்சம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சேன், இன்னைக்கு என் பிள்ளைங்க பிரிஞ்சு வந்துருச்சு. இப்படி பல பிரச்சனைகள். ஆசைப்பட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், அடிமட்டத்தில் வந்து நிற்கிறேன், சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல. இப்படி பல வசனங்கள் நம்ம ஒவ்வொரு வீடுகள்லையும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது ஒரு மாறிடாதா அப்படின்னு தீபாவளி பொங்கல் மாதிரி கிரகப்பெயர்ச்சிகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆனால் முதல்ல நாம் சில விஷயத்தை பேஸ்மெண்ட், சில விஷயத்தை சரி பண்ணால் மட்டும்தான் நம்ம வீட்டில் நல்லது நடக்கும். எதையெல்லாம் சரி பண்ணணும் வாங்க, ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்ல போகிறேன். உங்கள் வீட்டில் எந்த கெட்ட சக்திகள் இருந்தாலும், நம்ம மனசுக்குள்ளேயே அந்த கெட்ட சக்தி இருந்தாலும் நிச்சயம் விலகும். அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நல்லதே நடக்கும். நட்பு கேடா முடியும். இதை முதல்ல துளாராசிக்காரர்கள் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் எந்த நல்லது நடந்தாலும் ஒரு நட்பால் நடக்கும். உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தாலே நட்பு தான். ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அவங்க உங்களுக்கு நல்லது செய்வாங்க. உங்களுக்கு கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் தொடரக்கூடாது. என்னங்க சாமி இப்படி சொல்றீங்களே நீங்கள் கேட்கலாம். துளாராசிக்காரர்களுடைய நட்பு எப்பயுமே ஒரு தேவைக்கு மட்டும்தான் அந்த நட்பு இருக்கணும். அதுக்குன்னு அந்த நட்பை டெலிட் பண்ண சொல்லலை. கூடி கொலாவிக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த கூடி கொலாவுறது, வீட்டுக்குள்ளே எல்லாரையும் உள்ளே விடுறது, அப்படியே பின்னி பிணையிறது, இப்படியெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் கெட்டது நடக்க ஆரம்பிச்சிடும், கெட்ட சக்திகள் வர ஆரம்பிச்சிடும். எப்படி அப்படின்னு கேட்டால், அவனுக்கு ஒரு தரித்திரியமான குணம் இருக்கும், கஷ்டமான குணம் இருக்கும், தப்பான எண்ணம் இருக்கும். நீங்கள் நல்லவங்க, அந்த மனுஷனை அடிக்கடி நம்ம வீட்டுக்குள்ளே விடுறோம். அவங்களுடைய குணங்கள் அவங்களுடைய எண்ணங்கள் நம்மளை பாதிக்க செய்யும். இது முதல்ல துளாராசி பார்த்துக்க. நல்லவர்களை வீட்டுக்குள்ளே விடுங்க. அதுக்குன்னு நட்பே இல்லாமல் இருக்க முடியாது. நல்லவர்களை வீட்டுக்குள்ளே விடுங்க. கெட்டவர்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனால் கெட்டது நடக்கும். துளாராசிக்காரவங்க ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுங்க. உங்கள் வீடு இருக்கும், உங்கள் வீடு அப்படி பார்த்து கெட்டவங்க யாராவது பா அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு, வீட்டுக்குள்ளே கூட வர வேணாம். அந்த யார் வந்து பார்த்துட்டு போகிறாங்கன்னா யாரும் பார்த்துட்டு போக மாட்டாங்க. நம்மளோட பழகிறவங்க தான், நம்மளோட ரொம்ப நெருக்கமானவங்க தான். அப்போ நெருக்கமானவர்கள்ட்ட ரொம்ப நெருங்காமல் இருங்க துளாராசிக்காரர்கள். ஒரு வேலை முடிஞ்சுதா, ஒரு உதவி முடிஞ்சுதா, பாய், மீண்டும் உனக்கு உதவி தேவைப்படும் போது என்னை கூப்பிடு, நான் செய்கிறேன், அவ்வளோதான். இப்படி ஒரு மன கோட்பாடுகளை வச்சுக்கிங்க. இது உங்களுக்கு பெரிய பலத்தை ஏற்படுத்தும். இந்த துளாராசிக்காரவங்க வீட்டில் கெட்ட தெய்வம் இருந்து, கெட்ட சக்தி இருந்து தன்னை முடக்குதுன்னா முதல்ல உடம்பை தான் படுத்தும். உடம்பை படுத்தி எடுத்துரும். உங்கள் வீட்டில் ஒரு கெட்ட சக்தி இருக்குன்னா உங்களை வந்து மூளை செலவு பண்ணிடும். ஒரு வேலையை செய்யவே விடாது.
மூல செலவை உங்களை பண்ணிடும். அப்போ அந்த மூல செலவை நடக்குது உங்கள் வீட்டிலனாலும் உங்களுக்கு கெட்ட சக்தி இருக்குன்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்சுங்க. அப்போ துளாராசிக்காரர்கள் உங்கள் மனசு பாதிக்கப்படுதுன்னா நீங்கள் இம்மிடியட்லி நீங்கள் செய்கிறது லக்ஷ்மி பூஜை பண்ணுங்க. சுமங்கலி பூஜைன்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் அவசியம் பண்ணுங்க. அது மாதிரி லக்ஷ்மி எந்திரம் விற்கும், மகாலட்சுமி எந்திரம். அந்த எந்திரத்தை வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்க. அதுவும் முறையாக யாருக்கிட்டையாவது அந்த எந்திரம் பூஜை பண்ணி வாங்குறவங்கள்ட்ட வாங்குங்க. கடையில் வாங்குறதுல வேறு. கடையில் வாங்கி கூட அந்த பூஜை செய்கிறவங்கள்ட்ட கொடுத்து எனக்கு இதை பூஜை பண்ணி கொடுங்க ஒரு 48 நாள்னு சொல்லி அந்த 48 நாள் பூஜை செய்து அந்த லக்ஷ்மி எந்திரத்தை வாங்கி நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் லக்ஷ்மியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை டெய்லி காலையில் 108 தடவை, சாயந்தரம் 108 தடவை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் லக்ஷ்மியே நமக. இந்த ஹ்ரீம்ன்றது ரொம்ப சாஃப்டாக சொல்லணும். ஹி ரீ இம், கி ரீ இம் இல்லை, காக்கி இல்லை, ஹி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் லக்ஷ்மி நமக, இதை நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி வெள்ளி வியாழக்கிழமை மஞ்சள் தண்ணீர் வீட்டில் தெளித்து வீடை மாப்பு போட்டு வச்சுருங்க. பச்சை கற்பூரம் சேர்த்து செய்யுங்க. உங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவசியமாக உங்கள் வீட்டில் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. இந்த துளாராசிக்காரர்கள் உங்கள் உடல் பலம் மனபலம் ஏற்படும். கெட்டவர்களுடைய சக்திகள் எதுவும் உங்களை உள்ள பாதிக்காது. உங்களுடைய எந்த நட்பு உங்களை கெடுக்க நினைச்சாலும் அது நடக்காது. அவசியமாக இன்னும் ஒன்றே ஒன்று செய்யுங்க. வாய்ப்பு கிடைச்சா ஒவ்வொரு அமாவாசை அன்றும் வீட்டில் ஒரு பூசணிக்காய் போட்டு உடைங்க. வீட்டை சுற்றி வீட்டில் அந்த பூசணிக்காவை ஒரு ஓட்டை ஒன்று போட்டு அதில் கொஞ்சோண்டு குங்குமத்தை போட்டு வீட்டை சுற்றி கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வச்சு நல்லா ஏற்றி வீட்டு வாசலில் போட்டு உடைங்க. சுவாமி எங்கள் ஊரெலாம் உடைக்க முடியாதுன்னா நான் ஏற்கனவே நிறைய பதிவில் சொல்லியிருக்கிறது தான். இந்த பூசணிக்காவை வீட்டில் உடைக்க முடியலன்னா முச்சந்தியில் உடைக்கிறது, இல்லை பொதுவான இடங்களில் உடைக்கிறது, இது மாதிரி. ஆனால் பூசணிக்காய் உடைக்கிறது நல்லது. முடிஞ்சவா செய்யுங்க, முடியாதவா இந்த பூசணிக்காவை சுற்றி எடுத்துன்னு போய் எங்கே உடைக்க முடியுமோ, ஒரு கோவில்லையோ எங்கே உடைக்க முடியுமோ அதுக்கான சில இடங்கள் இருக்கும், அந்த இடத்துல கூட போட்டு உடைக்கலாம். ஆனால் வீட்டு வாசலை உடைக்கிறது உத்தமம். முடியாமல் உடைச்சி பிரச்சனையை வழக்கி வாங்கிக்க கூடாது. அதுக்கு முதல்ல தேங்காவாவது உடைங்க. எதுவுமே உடைக்க முடியாது சுவாமின்னா என்ன செய்யலாம்? கற்பூரத்தை வச்சு ஏற்றுங்க. இது முடியாதவங்க தான் கடைசி கட்டத்துக்கு வரணும். இதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக துளாராசிக்காரர்கள் வீட்டில் கெட்டது இருந்தால் நிச்சயம் விலகும், லக்ஷ்மி தேவி அனுகிரகம் ஏற்படும். ஆனால் எதை செய்தாலும் கெட்டவர்கள் சகவாசம், கெட்டவர்கள் யார் நல்லவங்க யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அங்கே தான் பிரச்சனை, எல்லாத்துலேயும் ஏமாந்துருவீங்க. அதனால் ஒருத்தவங்க வந்துட்டு போகிறாங்க, அது செட் ஆகலைன்னா அவங்கள அப்படியே கட் பண்ணுங்க, அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள், எல்லா கெட்ட சக்தி விலகும், நல்ல சக்தி உங்களுக்கு பெருகும், அமோகமாக இருக்க போகிறீங்க, நல்லது நடக்கும். நண்பர்களே, என் உறவுகளே, சொந்தங்களே, இந்த கண் திருஷ்டி விலகணும், எதிரிகள் விலகணும், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எது இருந்தாலும் நமக்கு விலகணும், போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமான விஷயங்கள் இருந்தால் விலகணும், எந்த கெட்டதாக இருந்தாலும் விலகணும், நமக்கு தர்ம யுத்தத்தில் ஜெயிக்கணும், அவமானம் பற்றக்கூடாது, உறவுகளுக்கு முன்னாடி தலை குனிஞ்சிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எதிர்காலம் பாழாயிடக்கூடாது. இதில் எது கெட்டது நடந்தாலும் இது எல்லாமே நடக்கும். இந்த கெட்டதே நடக்காமல் இருக்க நம்ம வீட்டில் வசீகர சக்தி இருக்கணும். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். பொண்ணு 18ஆம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஓம் ஸ்ரீ ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பாங்கிற மந்திரத்தை தினசரி உங்கள் வீடுகளில் நீங்கள் சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்கள் முதல்ல விலகும். நாம் தெரியாமல் செஞ்ச பாவம், தெரிஞ்சு செஞ்ச பாவம், அறிஞ்சு செஞ்ச பாவம், அறியாமல் செஞ்ச பாவம், அது முதல்ல விலகும். மனசு முதல்ல சுத்தமாகும். மனசு சுத்தமான நம்ம அந்த வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா அந்த வீடு சுத்தமாக இருக்கும். கண்ணாடியை தொடச்சிட்டு நம்ம முகத்தை பாருங்க, பளிச்சுன்னு தெரியும். அவ்வளவுதான். முதல்ல நம்மளை சுத்தம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வீடு சுத்தமாயிடும். இன்னைக்கு தெரிஞ்சுக்கிங்க, நான் சொல்கிற இந்த 3 விஷயத்தை தயவு செய்து எல்லாரும் செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டில் கெட்ட சக்தி விலகிடும். எந்த கெட்டதும் உள்ளுக்குள்ள அண்டாது. முதல் விஷயம், உங்கள் வீட்டில் டெய்லி ஒரு தீபம் ஏற்றுங்க. வீட்டை இருள விடாதீங்க. ஏதாவது ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். வீட்டில் வாசனை இருந்துக்கிட்டே இருக்கட்டும். வாசனை பொருட்கள், ஒரு பத்தி சென்டெல்லாம் அடிச்சுக்கிறோம், எல்லா இடத்துலையும் ஒரு வாசனை இருக்கணும் வீட்டுக்குள்ள. இல்லேன்னு சொல்லாத வார்த்தை நம்மக்கிட்ட இருக்கணும். அவ்வளவுதான். வீட்டில் அதிகமாக நம்ம இல்லைங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சில பேர் ரொம்ப துஷ்டமான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, கெட்ட வார்த்தைகளை. அதை சுத்தமாக தவிர்த்துருங்க. இதை மட்டும் தவிர்த்துருங்க, உங்கள் வீட்டில் துஷ்ட சக்திகள்லாம் வெளியில் வந்துடும். ரொம்ப கடுமையான தோஷம் இருக்குது சுவாமி, கடுமையாக எங்களுக்கு வந்து செய்வன கோளாறுகள், பிரச்சனைகள் இது மாதிரி இருக்குது, நாங்கள் என்ன பண்ணலாம்? என்னோட தொழிலில் பெரிய லாஸ், என் குடும்பத்தில் பெரிய சிரமம், குடும்ப உறவுகள் பிரிஞ்சு கிடக்கு, நான் என்ன செய்யலாம்? ரொம்ப இன்னும் ஒரே ஒரு பரிகாரத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். பசுமாடு கண்ணுக்குட்டி உங்கள் வீட்டில் பக்கத்தில் யார்கிட்ட இருக்கோ அந்த பசுமாடு கண்ணுக்குட்டியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து கோமாதா, இந்த கோமாதாவை அழைச்சிட்டு வந்து உங்கள் வீட்டு மத்திய பகுதியில் நிப்பாட்டி அந்த பசுக்கு பூஜை பண்ணுங்க.
பசுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு பசுக்கு ஒரு புடவை வாங்கி சாத்தி, கண்ணுக்குட்டிக்கு ஒரு புடவை சாத்தி, மாலை போட்டு ஒரு பெரிய தட்டுலேயோ பக்கெட்லேயோ வாழை இலையில பச்சரிசியை நல்லா ஊற வச்சு வெல்லம், பச்சரிசி, வாழைப்பழம்லாம் சேர்த்து வச்சு அந்த பசுமாட்டுக்கு கொடுங்க. அந்த பசுமாட்டுக்கு பின்புறம் தூப தீபங்கள்லாம் காட்டி பசுமாட்டுக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே அழைச்சி என்ன கெட்டது இருந்தாலும் வெளியில் வந்துடும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. கிரகப்பிரவேசத்தெல்லாம் செய்வோம்ல, சுவாமி நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோமே, நாங்கள் என்ன பண்ணலான்னு கேட்பான். உங்கள் வீட்டு வாசலில் செய்யுங்கோ, அப்பார்ட்மெண்ட் வாசலில் அதை செய்யுங்க. பசு பூஜை பண்ணுங்க. பசு பூஜை பண்ணி நான் சொன்ன மாதிரி சுவாமி அந்த பசுக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா துஷ்டங்களும் வெளியில் வந்துடும், எல்லா கெட்ட சக்தி வெளியில் வந்துடும், நல்லது நடக்கும். நம்புங்க. இன்னிலேருந்து உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக போகுது. இந்த பதிவை கேட்குறவங்க, இந்த பதிவு கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கு நீங்கள் அனுப்புனாலும் சரி, அந்த வீடுகளில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். என்றும் உங்களோடு நிழலாக நான் இருப்பேன். நம்பிக்கையோடு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.